ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நம் வாழும் வாழ்க்கையில் மனிதர்கள் நிலையற்ற பணத்திற்கும் நிலையற்ற சொத்திற்கும் நிலையான உறவுகளை தொலைத்து விடுகிறார்கள். காரணம், பணம் சொத்து நிலையானது என்று, இவை காணல் நீர் போல் இருக்கும் என்று தெரிவதில்லை. இந்த உறவு முறைகள் எவ்வளவு வலிகள் வேதனைகள் கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொண்டு கடந்து செல்பவர்கள் இறையருள் பெற்றால் மட்டுமே சாத்தியம். ஏனென்றால் மன வலிமையை இறைவன் ஒருவனே அருள்வான். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மக ரவிமுருகன்.